Hi friends, எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறது mushroom briyani. பிரியாணிஸில் நிறைய இருக்குது. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, எல்லா விதமான பிரியாணிஸும் இருக்குது. இதில் இந்த mushroom briyani வந்து வெரி ஹெல்த்தி. இரும்பு சத்து கூட இருக்குதுன்னு சொல்லுவோம் மஷ்ரூமில். அப்போ ரத்தத்துக்கு வந்து மிக மிக தேவையானது இந்த மஷ்ரூம்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மஷ்ரூம் பிரியாணியை எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்ட்டு நல்ல ஈஸியான ஒரு மெத்தடில் ப்ரெஷர் குக்கரில் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த பிரியாணிக்கு தேவையான பிரியாணி பவுடர். அந்த பவுடர் நிறைய விதமாக நீங்கள் அரைக்கிற தன்மைகள் இருக்குது. நான் எப்படி என்னுடைய வீட்டில் பர்சனலாக எனக்காக பிரியாணி பவுடர் செஞ்சு வைக்கிறேன்றதை, எப்படி என்னென்ன இன்க்ரீடியன்ஸை சேர்த்து நாங்கள் அரைக்க வேணுமென்றதை அதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு முதல்ல எங்களுடைய வீடியோவுக்கு வந்து நீங்கள் புதியவர்களாக இருந்தால் எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன், இந்த பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வர்ற பெல் ஐக்கான், இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் வர்ற முதலாவது ஆப்ஷன் ஆல்ன்ற ஆப்ஷன், இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற நேரத்தில் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த mushroom பிரியாணிக்கு தேவையான பொருட்களை நான் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கு செய்ய போகிறது பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறேன். அப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி ரைஸில் செஞ்சால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கூட இங்கே சொப்பண்ண Onion, வெங்காயம், இதில் வந்து கொஞ்சம் மின்ட்டும் கொத்தமல்லியும் இருக்குது. அதாவது புதினா அண்ட் கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன். இதில் இங்கே Tomato, சின்னனா சொப்பண்ண தக்காளி இருக்குது. இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஸ்பைசி திங்ஸ் வச்சுருக்கிறேன். அதாவது கொஞ்சம் பே லீவ்ஸும் கொஞ்சம் க்ளோவ்ஸ், அது கிராம்பு பட்டை க்ளோவ்ஸ், இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இங்கே கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு நான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். வேணுமெண்டா அதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கொள்ளலாம். சில்லி பவுடர், இங்கே வந்து பச்சை மிளகாய் இருக்குது. அதோட 2 நம்பர் லெமன் எடுத்துருக்கிறேன், தேசி புளி. இங்கே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் நெய் இருக்குது, கீ இருக்குது, அதோட கூட யோகட் இருக்குது, நேச்சுரலான யோகட். இவ்வளோ தான் வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். அதோட ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கிறேன் mushroom எடுத்துருக்கிறேன். இங்கே நான் கொஞ்சம் திங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து பிரியாணி பவுடர் செய்கிறதுக்கு, இந்த mushroom briyani செய்கிற நேரத்தில் பிரியாணி பவுடர் செஞ்சு அந்த பவுடரை சேர்க்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அதுக்கு தேவையான பொருட்களை என்னென்னு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் பே லீவ்ஸ் எடுத்திருக்கு. இது வந்து கல்பாசி, ஒரு 5 கிராம் தான் கல்பாசி போடுங்க. கல்பாசி வந்து கூட போட்டால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக வந்துடும். அதனால் வந்து 5 கிராம்ஸ் மட்டும் போடுங்க. ஒரு 10 நம்பர் க்ளோவ்ஸ், இதில் கொஞ்சம் க்ளோவ்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பச்சை காடமம் எடுத்துருக்கிறேன், ஒரு 12 நம்பர் பச்சை காடமம் எடுத்துருக்கிறேன். அதுக்கு பிறகு பட்டை எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக பட்டை. அதுக்கு பிறகு இங்கே வந்து நட்மேக்கு, இது வந்து ஸ்டார் அனீஸ் எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் ஜாவித்திரி, ஒரு 2 நம்பர் ஜாவித்திரி தான் அதை எடுத்துருக்கு. இங்கே வந்து கருப்பு பிளாக் காடமம், பிளாக் கார்டமம் எடுத்திருக்கு, கொஞ்சமாக கசகசா எடுத்திருக்கு, 2 ஸ்பூன் கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இவ்வளோத்தையும் வந்து வடிவாக நாங்கள் ரோஸ்ட் பண்ணிவிட்டு, அதாவது மைல்டு, வெரி மைல்டான மெல்லிய சூட்டில் வந்து எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அவ்வளோத்தையும் நாங்கள் பவுடராக அரைச்சி எடுத்து அதைத்தான் வந்து பிரியாணி பவுடராக யூஸ் பண்ண போகிறோம். அப்போ இதை முதல்ல வந்து இந்த பிரியாணி பவுடரை செய்வோம். செஞ்சுட்டு அதுக்கு பிறகு ப்ரெஷர் குக்கரில் தான் நாங்கள் இன்றைக்கி இந்த mushroom பிரியாணியை செய்ய போகிறோம். இப்போ முதல்ல இதுக்கான பவுடர் எல்லாத்தையும் அப்படியே செஞ்செடுப்போம். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சுட்டு நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற இந்த ஸ்பைசி திங்ஸ் எல்லாத்தையும் வந்து அதுக்குள்ளே போடுகிறோம் பாருங்கள். இது வெரி மைல்டான நெருப்பில் தான் வந்து இதை வந்து நாங்கள் வறுக்க வேணும். நல்லா லைட்டாக இதை வந்து வறுத்து கொள்ள வேணும். அது கை விரலில் வச்சு பார்க்குற நேரத்தில் இது உடையக்கூடிய தன்மையில் இருக்கணும். அந்த மாதிரி வர்ற வரைக்கும் இதை நாங்கள் வறுத்தெடுத்து பவுடராக அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ எங்களுடைய இந்த ஸ்பைசி திங்ஸ் எல்லாம் வந்து அப்படியே நல்லா வறுபட்டு வந்துட்டு பாருங்க. இதை நீங்கள் இப்படி உடைக்கிற நேரத்தில் நல்லா உடைக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி உடைக்கக்கூடிய மாதிரி வரணும். அதுதான் அது சரியான அந்த ஸ்டேஜ் இது. இதை வந்து இப்போ நாங்கள் நல்ல வடிவாக மிக்சியில் போட்டு ஒரு தடவை அரைச்சி தூளாக எடுப்போம். இந்த தூளை வந்து நீங்கள் அரித்து எடுக்க தேவையில்லை. இதை அப்படியே வந்து ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியை அப்படியே நீங்கள் கிரைண்ட் பண்ணி போட்டே, அதாவது அரைச்சி போட்டே நீங்கள் அதை வச்சுக்கொள்ளலாம். சரியா? இப்போ அதை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொள்ளுவோம். இப்போ நான் இந்த பிரியாணி மசாலா பொடி வந்து அரைச்சிட்டேன் பாருங்கள், எப்படி வந்திருக்குண்டு. இதை வந்து நல்ல இளஞ்சூடான நெருப்பில் வச்சு நீங்கள் இதை வந்து ரோஸ்ட் பண்ணுற நேரம், அதாவது வறுக்கிற நேரத்தில் இது இந்த மாதிரி கலரில் வரும். கொஞ்சம் கருகி போயிட்டு தானே அது ஒரு கருப்பு கலரில் வந்துடும். அதனால் இந்த மாதிரி அரைச்சி கொள்ளுங்க. நான் இன்றைக்கு வந்து ஒரு 3-4 பேருக்கு ஏற்ற அளவுக்கு செய்ய போகிறேன். அதனால் நான் இந்த அளவுக்கு கொஞ்சமாக அரைச்சிருக்கிறேன். நீங்கள் வேணுமெண்டா இதில் குவான்டிட்டியை வந்து கூட்டி நீங்கள் அரைச்சிட்டு ஒரு பொட்டிலில் போட்டு சேவை பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இப்போ எங்களுடைய இந்த பிரியாணி பொடி வந்து ரெடி ஆயிட்டு இப்போ நாங்கள் எப்படி mushroom briyani செய்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ நான் ப்ரெஷர் குக்கரில் தான் இந்த mushroom briyani செய்ய போகிறேன். அதுக்கு நான் ப்ரெஷர் குக்கரை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதோட கூட ஒரு 1.5 கரண்டி கீ போடுறேன் பாருங்கள். இந்த எண்ணெயும் கீயும் நல்லா ஹீட்டாகி கொண்டு வர நேரத்தில் அதுக்குள்ளே வெங்காயம், Onion, அதோட கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இது ரெண்டையும் போட்டிருக்கேன் பாருங்கள். இது நல்லா வதங்கி வர வேணும். வதங்கி வர்ற நேரத்தில் பச்சை மிளகாய், சில்லிஸ் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு 4-5 போடுறேன். அதுவும் சேர்ந்து அப்படியே குக்காக வேணும்.
இப்போ நல்லா இந்த வெங்காயம் வதங்கி கொண்டு வர நேரத்தில் நாங்கள் சின்னதாக சொப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் டொமேட்டோ போடுறோம். டொமேட்டோ வந்து ஆகிலும் கூட குக் ஆகிடக்கூடாது. அதுக்கு பிறகு சில்லி பவுடர், வீட்டில் நார்மலாக நாங்கள் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள். நாங்கள் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறதுனால கூட சில்லி பவுடரை போட்டுறாதீங்க, அப்புறம் உரைக்க தொடங்கிடும் அது. அதனால் இவ்வளவு போட்டாலே காணும். நான் ஒரு கரண்டி தான் போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்கிறேன். நான் கொஞ்சமாக தான் உப்பு போடுறேன், பிறகு பார்த்துட்டு போடலாம். அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா இதை ரெண்டும் போட்டுக்கோ. இப்போ எல்லாம் வந்து நாங்கள் போட்டுட்டோம். போட்டுட்டு ஒரு தடவை அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் க்ளீன் பண்ணி வெட்டி வச்சிருக்கிற mushroom காளானை வந்து இதுக்குள்ளே போட போகிறோம். காளானை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட வேணும். ஏன்னா காளானும் தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட வேணும். அதே நேரத்தில் இந்த காளான் வந்து ஒரு 20% குக் ஆனால் காணும். கொஞ்சமாக தண்ணி எல்லா மிக்ஸையும் சேர்த்து இந்த காளான் வந்து 20% குக் ஆனால் போதும். நீங்கள் இந்த ப்ரிப்பரேஷன் தொடங்குற நேரத்திலேயே வந்து நீங்கள் எடுத்திருக்கிற பாஸ்மதி ரைஸுக்குள்ளே தண்ணியை ஊற்றி வச்சுக்கொள்ளுங்க. அது அந்த அளவுக்கு தண்ணிக்குள்ளே ஊறி இருக்க வேணும். அப்போ தான் இது சரியாக வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 1 மினிட் ஆயிட்டுது. இந்த காளானுடைய சைஸ், அதனுடைய அளவு வந்து குறைஞ்சு கொண்டு வரும். அதுக்குள்ளே இருக்கிற தண்ணி ஸ்குவீஸ் ஆகிற மாதிரி அப்படியே வரும் பாருங்க. அப்படியே எல்லாம் அப்படியே சேர்ந்து வருது அந்த மசாலாவோட. இந்த நேரத்தில் நான் யோகட் ஆட் பண்ணுறேன். 2 கரண்டி நேச்சுரல் யோகட், தயிர் 2 கரண்டி ஆட் பண்ணி அதையும் சேர்க்குறேன் பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ ஒரு 10% குக் ஆகிட்டுது. எங்களுக்கு ஒரு 20% இது குக்காக வேணும். இந்த நேரத்தில் இந்த briyani பவுடர், நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற briyani பவுடர் எப்படி அரைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த briyani பவுடரில் ஒரு 2 கரண்டி போடுறேன்.
போட்டு அதையும் சேர்த்து எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம். அப்படியே ஃபுல்லாக எல்லாம் சேருது பாருங்கள். இந்த மசாலா பொடி எல்லாத்தோடையும் சேர்ந்து அதுக்குள்ளே இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற லெமன் தேசி புளியையும் அதுக்குள்ளே அப்படியே விடுகிறோம். இப்போ வந்து அது நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்க. அந்த ஜூஸியாக அப்படியே தண்ணி விட்டு வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து உப்போட அளவை பார்த்துக்கொள்ளுங்க, எப்படி இருக்குன்னு உப்போட அளவை பார்த்துக்கொள்ளுங்க. இது உப்பு உரைப்பு எல்லாமே வந்து சரியாக இருக்குது. இப்போ ஒரு 20% இந்த காளானும் குக் ஆயிட்டு இந்த நேரத்தில் நாங்கள் 4 கப் அரிசி எடுத்த நான் அந்த 4 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி ஊற்றுறேன்னு பாருங்க. நீங்கள் காளான் அவியறதுக்காக போடுற தண்ணியும் இதில் தான் கால்குலேட் ஆகணும். 4 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி. இப்போ இந்த சோஸ் இருக்குது பாருங்கள், இந்த ஜூஸியாக இந்த சோஸுக்குள்ளே தான் இப்போ நாங்கள் போட போகிற இந்த ரைஸ் வந்து அப்படியே வேக வேணும். 3 விசிலுக்கு விட வேணும். நான் போடுறது வந்து பாஸ்மதி ரைஸ். நீங்கள் சீரக சம்பா அரிசியில் போடுறதுண்டா கூட போடலாம், அதுவும் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே ஃபுல்லாக இந்த அரிசியை அதுக்குள்ளே போட்டுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் ப்ரெஷர் குக்கரை மூடி விசில் போட்டு விட வேணும். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் எங்களுடைய இந்த mushroom briyani ரெடி ஆயிட்டு. இப்போ 3 விசில் வந்துட்டு 3 விசில் வந்தோடனே ஒரு 15 மினிட்ஸுக்கு பிறகு நான் இதை திறக்கிறேன்னு பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக அப்படியே குக்காகி இருக்குது. அப்படியே எங்களுடைய இந்த mushroom briyani ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு தடவை இதை டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். அப்படியே உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இந்த தண்ணி வைக்கிற அளவு வந்து கணக்காக வச்சுக்கொள்ளுங்க. 4 கப் எடுத்தீங்கன்னா 4 கப் தண்ணி என்ற மாதிரி. இப்போ நான் இந்த briyani வந்து செஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டேன் பாருங்கள். எல்லாம் அந்த mushroom நாங்கள் போட்ட அந்த பச்சை மிளகாய் எல்லாம் இந்த Tomato எல்லாம் வந்து இருக்குது பாருங்கள். அதோட நான் ஒரு சிக்கனும் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ஒரு தடவை சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த சோறு வந்து ஒன்றோட ஒன்று குழையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வேற ஒன்றும் ப்ரெஷர் குக்கரில் சமைக்கிற நேரத்தில்.
வெரி நைஸ் மக்களே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியனை எங்களுடைய கொமெண்ட்ஸில் போடுங்க. இன்னொரு வாய் சாப்பிட்றேன். சரியான டேஸ்ட்டாக இருக்குது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெசிபி உங்களை திரும்பவும் சந்திக்கிறோம். Until that, goodbye.